நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
பதினேழு புள்ளி பத்து கருவுறுதல் முதலான கருவின் வளர்ச்சி.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பதினேழு புள்ளி பத்து கருவுறுதல் முதலான கருவின் வளர்ச்சி. இந்த பகுதியில் ஏழு படிநிலைகள் உள்ளன. ஒன்று கருவுறுதல், இரண்டு பிளத்தல் மற்றும் கருக்கோளமாதல், மூன்று பதித்தல், நான்கு கேஸ்டுலாவாக்கம், ஐந்து உறுப்பாக்கம் அல்லது உறுப்பாதல், ஆறு தாய் சேய் இணைப்பு திசு உருவாக்கம், ஏழு கர்ப்பகாலம். இவைகள்தான் அந்த படிநிலைகள். முதலில் கருவுறுதல். மனிதரில் அகக்கரு உறுதலானது பிறப்புறுப்பு பாதையில் உள்ள அண்ட நாளத்தின் ஆம்புல்லா பகுதியில் நடைபெறுகிறது. இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அண்ட நாளம் அப்படிங்கிறது. ஆங்கிலத்தில் பெலோபியன் டியூப். இதை மூன்று பாகமாக பிரித்து காட்டப்பட்டுள்ளது பார்த்தீங்களா? இதில் இந்த நடுபாகமாக இருக்கக்கூடியது தான் ஆம்புல்லா அப்படின்னு சொல்கிறது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க, மனிதரில் அகக்கருவுறுதலானது ஆம்புல்லா பகுதியில் நடைபெறுகிறது. பாலிக்கிளிலிருந்து விடுபட்ட அண்டம் இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே உயிருடன் இருக்கும். பாலிக்கிள்கள், இந்த பாலிக்கிலிருந்து விடுபட்ட அண்டம் அப்படிங்கிறது, இந்த அண்டம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மட்டுமே உயிருடன் இருக்கும். எனவே கருவுறுதல் அண்டம் விடுபட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக நடைபெற வேண்டும். அண்டத்தினுள் நுழையும் விந்து அதனுடன் இணைந்து கருமுட்டையை, அதாவது சைக்கோட் அப்படிங்கிற கருமுட்டையை உருவாக்கும் நிகழ்விற்கு கருவுறுதல் என்று பெயர். இந்த சைக்கோட்டு கருவுற்ற முட்டையாகும். அந்த சைக்கோட்டு தான் கருவுற்ற முட்டையாகும்.
அடுத்து பிளத்தல் மற்றும் கருக்கோளமாதல். கருவுற்ற முட்டையின் முதல் பிளத்தல் நிகழ்வானது முப்பது மணி நேரத்தில் நடைபெறுகிறது. இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா இந்த படிநிலைகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். கருவுற்ற முட்டை முதல் பிளத்தல் முப்பது மணி நேரத்தில் நிகழ்கிறது. கருமுட்டையில் நிகழும் விரைவான மறைமுக செல் பகுப்பின் மூலம் பல செல்களை உடைய பிளாஸ்டுல்லா உருவாதல் பிளத்தல் எனப்படும். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் வருது பாருங்க, பல செல்களை உடைய பிளாஸ்டுல்லா அப்படிங்கிறது இதுதான். இந்த நிலையை வந்து பிளத்தல் எனப்படும். இந்த பிளாஸ்டுல்லா உருவாகக்கூடிய நிலையை பிளத்தல் எனப்படும். இது சிறிய செல்களாலான வெளிப்புற படலத்தையும் பெரிய செல்களாலான உள்புற படலத்தையும் உள்ளடக்கியது. இங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயமும் இங்க காட்டப்பட்டிருக்கு பாரு, வெளிப்புற படலம், உட்புற படலம். அடுத்தது பதித்தல். கருவுறுதலுக்கு பின் ஆறு முதல் ஏழு நாட்களுக்குள் கருமுட்டையானது பிளாஸ்டோசிஸ்ட் என்னும் நிலையில் கருப்பையின் சுவரில் பதிய வைக்கப்படுகிறது. அதாவது கருப்பையின் சுவர்னா என்ட்ரோமெட்ரியம் அப்படிங்கிற சுவர், அந்த சுவரில் பதிய வைக்கப்படுகிறது. இந்நிகழ்விற்கு பதித்தல் என்று பெயர். இந்த டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா இது வந்து என்ட்ரோமெட்ரியம் சுவர், அதுல இந்த கருமுட்டையானது இந்த சுவர்ல பதிய வைக்கப்படுகிறது. அடுத்தது கேஸ்டுலாவாக்கம். மறுசீரமைப்பின் மூலம் பிளாஸ்டுலாவானது முதன்மை கருக்கோள அடுக்கு செல்களை உள்ளடக்கிய கேஸ்டுலாவாக மாற்றமடைவது கருக்கோளமாதல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கருக்கோளமாதல் அப்படிங்கிறத தான் கேஸ்டுலாவாக்கம் அப்படின்னு ஆங்கிலத்தில் மேலே தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இந்த டயக்ராம். மறுசீரமைப்பின் மூலம் பிளாஸ்டுலாவானது முதன்மை கருக்கோள அடுக்கு செல்களை உள்ளடக்கிய அப்படின்னா இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா புக்கில், புறப்படை, இடைப்படை, அகப்படை அப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா. அது இந்த டயக்ராமில் இங்கே பார்த்தீங்கன்னா புறப்படை, இடைப்படை, அகப்படை, அதை மூன்று வண்ணங்கள்ல குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கு பார். இதுதான் கருக்கோளமாதல் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் கேஸ்டுலாவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்தது உறுப்பாக்கம் அல்லது உறுப்பாதல். இந்த கேஸ்டுலாவாக்கமாக மாற்றமடைந்த அந்த கரு இருக்கு இல்லையா, அது வந்து உறுப்பாதல். ஒவ்வொரு தனித்தனி உறுப்புகளாக அந்த செல்கள் மாற்றமடைவது தான் உறுப்பாக்கம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, கருக்கோள அடுக்கின் புறப்படை, இடைப்படை மற்றும் அகப்படை செல்கள் கரு உருவாக்கத்தை துவக்குகின்றன. உறுப்பாக்கத்தின் போது கருக்கோளத்தின் வேறுபட்ட அடுக்குகளிலிருந்து பல்வேறுபட்ட உறுப்புகள் உருவாகின்றன. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த கேஸ்டுலாவாக்கம் கருக்கோளம் ஆதல் அப்படிங்கிறோம் இல்லையா, இதுதான் அந்த டயக்ராம் இருக்குது. இது மூன்று பாகமாக இருக்குது. அந்த மூன்று செல்கள் அகப்படை, இடைப்படை, புறப்படைங்கிற இந்த மூன்று செல்களால் ஆனது. இந்த மூன்றும் வெவ்வேறுபட்ட உறுப்புகளை உருவாக்குகிறது. அதாவது துவக்க நிலை உறுப்புகள் அப்படிங்கிறது ஆரம்ப கட்ட உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க மேல இருந்து பாருங்க, அகப்படை அப்படிங்கிறது நுரையீரல் செல்கள், தைராய்டு செல்கள், கணைய செல்கள் போன்ற துவக்க நிலை உறுப்புகளுக்கான அந்த செல்களை இந்த அகப்படை செல்கள் இந்த மூன்று செல்களை உருவாக்குகிறது. அதற்கு அடுத்தது இடைப்படை செல்கள் அப்படிங்கிறோம் இல்லையா, இந்த இடைப்படை செல்கள் இதய தசை, எலும்பு தசை, சிறுநீர் குழாய் செல்கள், இரத்த அணுக்கள், மென்தசை போன்ற செல்களை உருவாக்குகிறது இந்த இடைப்படை செல்கள். அடுத்தது புறப்படை என்ன உருவாக்குது அப்படின்னா தோல் செல்கள், மூளையின் நியூரான், நிரம்பி செல்கள் போன்ற செல்களை இந்த புறப்படை செல்கள் உருவாக்குகிறது. இதுதான் இந்த உறுப்பாக்கம் அல்லது உறுப்பாதல்ல வந்து சொல்லப்படுகிறது. அடுத்தது தாய் சேய் இணைப்பு திசு உருவாக்கம். தாய் சேய் இணைப்பு திசுவானது தட்டு வடிவமானது. அது பார்க்கறதுக்கு ஒரு தட்டு போன்ற வடிவமானது. கருப்பை சுவருடன் இணைந்த வளரும் கருவிற்கும் தாய்க்கும் இடையே தற்காலிக இணைப்பை ஏற்படுத்தும் ஒரு அமைப்பாகும். அதாவது இந்த இணைப்பு திசுவானது கர்ப்பப்பை சுவரோடு இணைஞ்சிருக்கும். தாய்க்கும் கருவுக்கும் இடையே ஒரு தற்காலிக இணைப்பை ஏற்படுத்தும் ஒரு அமைப்பு, அதுதான் இந்த இணைப்பு திசு. இது உணவுப் பொருட்களின் பரிமாற்றம், ஆக்சிஜன் பரவல், நைட்ரஜன் கழிவுகளை வெளியேற்றுவது மற்றும் கார்பன் டை ஆக்சைடை நீக்குவது போன்றவற்றை அனுமதிக்கிறது.
அதாவது இப்போ ஒரு கரு வளருதுன்னா அந்த கருவில் இதெல்லாம் தேவை. ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களின் பரிமாற்றம். ஒரு தாய் சாப்பிடக்கூடிய அந்த உணவுகள் அந்த கருவுக்கு போகணும் இல்லையா, அதுக்கு தேவையான அந்த ஆற்றல் பரிமாற்றங்களை செய்வதற்கும் உணவு, அதுதான் உணவுப் பொருள் பரிமாற்றம் அப்படிங்கிறது. அதுக்கும் ஆக்சிஜன் பரவல், ஏன்னா அந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் தேவை, அது தாய் மூலம் அந்த கருவுக்கு போகணும். அதுக்கும் கருவினுடைய வளர்ச்சியில நைட்ரஜன் கழிவுகள் வெளியேறும், அதே போல கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் இந்த இணைப்பு திசுவானது, இந்த ரெண்டுத்துக்கும் இடையில தாய்க்கும் கருவுக்கும் இடையில இருக்கிற அந்த இணைப்பு திசுவானது இந்த நிகழ்வுகளை அனுமதிக்கிறது. சேயுடன் தாய் சேய் இணைப்பு திசுவை இணைக்கின்ற இரத்த நாளங்களை கொண்ட கொடி தொப்புள் கொடி என்று அழைக்கப்படுகிறது. நமக்கு தெரியும் தொப்புள் கொடினா என்ன, நம்மளோட தொப்புள் இருக்கு இல்லையா, அது ஒரு நரம்பு மாதிரி போகும். அந்த நரம்பு வந்து தாயோட இணைஞ்சிருக்கிறது. ஆனால் அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இடையிலான அந்த இணைப்பு திசு அப்படிங்கிறது தான் அந்த தொப்புள் கொடி. அடுத்தது கர்ப்பகாலம். இக்காலகட்டத்தில் கருவானது கருப்பையில் வளர்ச்சி அடைகிறது. பொதுவாக மனிதரில் கர்ப்பகாலம் இருநூத்தி எண்பது நாட்களாகும். கர்ப்பகாலத்தில் கருப்பையானது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து ஐநூறு மடங்கு வரை விரிவடைகிறது. கருப்பை இருக்கு இல்லையா, கர்ப்பப்பை, இந்த கர்ப்பப்பையானது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து அது இருக்கக்கூடிய அந்த சைஸிலிருந்து ஐநூறு மடங்கு விரிவடைகிறது, பெருசாகிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா குழந்தை வளர வளர அதுக்கு தகுந்தபடி அந்த கர்ப்பப்பையும் பெரிதாகி கொண்டே செல்கிறது. அதுதான் ஐநூறு மடங்கு அது பெருசாகும். அடுத்தது குழந்தை பிறப்பு. ஃபர்ஸ்ட் முதல்ல சொன்ன அந்த ஏழு படிநிலைகள் பார்த்துட்டோம். இப்ப கரு வந்து வளர்ந்துட்டுச்சு. அடுத்தது என்ன? குழந்தை பிறப்பு. கர்ப்பகால முடிவில் தாயின் கருப்பையில் இருந்து சேயானது வெளிவரும் நிலையானது குழந்தை பிறப்பு எனப்படும். அதாவது கருவாக இருந்த குழந்தை முழுவதுமாக வளர்ந்து விட்ட பின்பு கர்ப்பப்பையிலிருந்து வெளியேறும் நிகழ்வு பிறப்பு எனப்படும். பின்பிட்டூட்டரியில் சுரக்கும் ஹார்மோனான ஆக்சிடோசின் கருப்பை சுருங்குவதை தூண்டுவதுடன் கருப்பையிலிருந்து குழந்தை வெளியேற தேவையான விசையையும் அளித்து குழந்தை பிறப்பை எளிதாக்குகிறது.
அதாவது குழந்தை பிறப்புக்கான அந்த காலம் வந்த பின்பு பின் பிட்யூட்டரி சுரக்கும் ஹார்மோனான பிட்யூட்டரி சுரப்பி வந்து ஒரு ஹார்மோனை சுரக்குது. அது என்ன ஹார்மோன்னா ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன். அந்த ஹார்மோன் என்ன செய்யும் அப்படின்னா கருப்பை சுருங்குவதை தூண்டுவதுடன், அதாவது கருப்பை வந்து சுருங்குது. ஏன்னா ஒரு குழந்தை வந்து வெளியேறணும் அப்படின்னா அந்த கருப்பை சுருங்கும் பொழுது குழந்தையை வெளிநோக்கி தள்ளுகிறது. அதுக்காக அந்த ஹார்மோன் வந்து கருப்பையை சுருங்குவதற்கு தூண்டுவதுடன் கருப்பையிலிருந்து குழந்தை வெளியேற தேவையான விசையை அளித்து அப்படிங்கிறாங்க. அந்த கருப்பை வெளியேறணும்னா அதுக்கு தேவையான அந்த விசையையும் ஆக்சிடோசின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் அளித்து குழந்தை பிறப்பை எளிதாக்குகிறது. அப்பதான் குழந்தை பிறக்கும், அதை பிறப்பை வந்து தூண்டுகிறது, எளிதாக்குகிறது. அடுத்தது பாலூட்டுதல். குழந்தை பிறப்பிற்கு பிறகு தாயின் பால் சுரப்பிலிருந்து பால் உற்பத்தியாதல் மற்றும் வெளிப்படுதல் பால் சுரப்பு அல்லது லாக்டேஷன் எனப்படும். குழந்தை பிறப்பிற்கு பிறகு பால் சுரப்பியிலிருந்து முதன் முதலில் வெளிவரும் பால் கொலஸ்ட்ரம், அதாவது சீம்பால், தமிழ்ல சீம்பால்னு சொல்லுவோம், அது ஆங்கிலத்துல கொலஸ்ட்ரம் எனப்படும். முன் பிட்யூட்டரி சுரக்கும் புரோலாக்டின் எனும் ஹார்மோன் பால் சுரப்பியின் நுண் குழல்களிலிருந்து பால் உற்பத்தியாதலை தூண்டுகிறது. இந்த இடத்துல முன் பிட்யூட்டரி சுரக்கும் அப்படிங்கிறாங்க. பிட்யூட்டரியில முன் பிட்யூட்டரி சுரக்கும் புரோலாக்டின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் தான் பால் சுரப்பியின் நுண் குழல்களில் இருந்து பால் உற்பத்தியாதலை தூண்டுகிறது. பின் பிட்யூட்டரியின் ஹார்மோனான ஆக்சிடோசின் பால் வெளியேறுவதை தூண்டுகிறது. இந்த இடத்துல பிட்யூட்டரியில முன் பிட்யூட்டரி, பின் பிட்யூட்டரி அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. முன் பிட்யூட்டரி சுரக்கக்கூடிய ஹார்மோன் புரோலாக்டின், இது வந்து பால் சுரப்பியின் நுண் குழல்களில் இருந்து பால் உற்பத்தியாதலை தூண்டுகிறது. பின் பிட்யூட்டரியிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோனான ஆக்சிடோசின் பால் வெளியேறுவதை தூண்டுகிறது. அடுத்த வீடியோவில் பதினேழு புள்ளி பதினொன்று இனப்பெருக்க சுகாதாரம் பற்றி மிக தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.